வடிவேலு ஒரு படத்தில் காமெடி பண்ணுவாருங்க, எனக்கு சாராயம் கிடைக்காத இந்த ஊரில் எவனுக்கும் சாராயம் கிடைக்கக்கூடாது அப்படின்னு ஒன்று பண்ணுவார். அந்த காமெடியில் செம ரசிக்கிற மாதிரி இருக்கும். அதே மாதிரி தான் நம்மளுடைய பாடகி நடிகை suchitra அவர்கள் வந்து சும்மா இருக்காமல் எனக்கு கிடைக்காத புருஷன் எவனுக்குமே கிடைக்கக்கூடாதுடா அப்படிங்கிற மாதிரி எப்போ பார்த்தாலும் suchi லீக்ஸ்ன்னு சொல்லிட்டு ஏதாவது ஒன்றை போட்டு அடித்து அது இதுன்னு பண்ணுறதுல கில்லாடின்னு வச்சுக்கோங்களேன். அவங்க வந்து முன்னாடியாவது சென்னையில் இருந்தாங்க. இப்போ அவங்க பாம்பேயில் போய் 9 to 6 ஜாபுக்கு போயிட்டாங்க. வாழ்க்கையை அங்கேயே செட்டில் பண்ணிவிட்டு அங்கேயே ஓட்டிக்கிட்டு இருக்காங்க. அவங்களுடைய கணவர் கார்த்திக், அவரும் ஸ்டாண்டப் காமெடியன், ஒரு நடிகர். அவர் வந்து பிரேக்கப் பண்ணிவிட்டு அவர் தனியாக ஒரு கல்யாணம் பண்ணி வாழ்க்கையை சந்தோஷமாக வச்சுட்டு இருக்காரு. இவங்களுக்கு வந்து மென்டலாக எதுவும் பிரச்சனையாக என்னன்றது தெரியல. இவங்க எப்போ பார்த்தாலும் ஏதாவது ஒரு பஞ்சாயத்துனா உடனே தனுஷை பிடிச்சி இழுக்கிறாங்க. அப்படி தாங்க பாவம் jayam ravi, aarthi ravi அவங்க குடும்பமே வந்து தெருவுக்கு வந்துட்டு தேர் இழுத்து விட்ட கதையாக உட்காந்து மாறி மாறி அடிச்சுக்கிறாங்க பொது வழியில். இதில் இந்த அம்மா சும்மா இருக்காமல் உள்ளே புகுந்து, நீங்கள் உங்களுக்குலாம் என்ன தெரியும், ஜெயம் ரவியும் கெனிஷாவும் மட்டும்தான் ரெண்டு பேரும் ரிலேஷன்ஷிப்பில் இருக்காங்கன்றது தெரியும். ஆனால் ஆர்த்தி ரவியும் தனுஷும் ரெண்டு பேருமே ரிலேஷன்ஷிப்பில் இருக்காங்க அப்படின்னு வந்து இந்த மாதிரி அறிக்கை கொடுக்குது. அதே மாதிரி அவங்க பார்த்தீங்களா, நாக்கை வெளியில் நீட்டி விரல நீட்டி இதுக்கு என்ன அர்த்தம் தெரியுமா, இதுக்கெல்லாம் கோடு வேர்டு இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அதெல்லாம் வெளியில் சொன்னால் அசிங்கமாயிருன்னு அவங்க அம்மா சுஜாதா விஜயகுமார் டெலீட் பண்ண சொல்லிட்டாங்கன்றதுனால டெலீட் பண்ணிட்டாங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் சொல்கிறாங்க. யாருமா நீங்கள்? அதாவது ஒரு குடும்பத்துக்குள்ளே ஒரு பிரச்சனை இருக்குது அப்படின்னா அவங்களே அதை என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் தட்டி தடுமாறி திர்றாங்க. உங்களுக்கு என்ன பிரச்சனை? தனுஷ் கூட அந்த அம்மா ரிலேஷன்ஷிப்பில் இருந்தால் என்ன, இல்லாட்டினா உங்களுக்கு என்ன? இப்போ அதை நீங்கள் சொல்கிறதுனால உங்களுக்கு என்ன கிடச்சிருச்சு? இப்போ தனுஷ் மேலே உங்களுக்கு வன்மம்னா நீங்கள் தனுஷை பற்றின விஷயத்தை பற்றி பேசுங்க. ஏன் தனுஷும் ஆர்த்தி ரவியும் சேர்ந்துட்டாங்க அதனால ஒரு பிரச்சனை வந்துருச்சு அப்படின்னு நீங்கள் சொல்கிறீங்க. சரி, தனுஷ் ஆர்த்தி ரவி இந்த மாதிரி காமிக்கிறதுனால பிரச்சனை வந்துச்சுன்னு நீங்கள் சொல்கிறீங்களே, அதுக்கு முன்னாடியே ஒரு ஃபோட்டோ ஒன்று ரிலீஸ் ஆச்சு. அதை நீங்கள் பார்த்தீங்கன்னா அதில் ஒரு கிரவுண்டில் தனுஷ் இந்த பக்கம் இருப்பார், இந்த பக்கம் jayam ravi இருப்பார், aarthi ravi ரெண்டு பேருக்கு சண்டை போடுற மாதிரி ஒரு ஸ்டில்லும் ரிலீஸ் ஆயிருந்திருக்கும். அப்போ அவங்க ரெண்டு பேருக்கு சண்டை போடுற மாதிரி ஒரு ஸ்டில் ரிலீஸ் ஆயிருக்கு அப்படின்னா அதுக்கு என்ன மீனிங் சொல்கிறது? ஸோ ஒரு குடும்பத்துக்குள்ளே ஒரு பிரச்சனை இருக்குது அப்படின்னா அதை வந்து பேசி தீர்த்துக்க வேண்டிய விஷயம். அதுக்குள்ளே வந்து இந்த எண்ணெய் எரியிற நெருப்பில் எண்ணெயை ஊற்றி அள்ளுற கதையாக போட்டு நீங்கள் பாட்டுக்கு இழுத்து விட்டு போயிட்டீங்க. உங்களுக்கு தனுஷ் மேலே கோபம், ரைட். தனுஷ் வந்து நீங்கள் சொல்கிற மாதிரி பைசெக்சுவல், ஹோமோசெக்சுவல் அது இதுன்னு என்னமோ நீங்கள் சொல்கிறீங்க, ரைட். அது சரியா தப்பா அப்படிங்கிறது தெரியாது. ஆனால் இப்போது இவங்க குடும்பத்துக்குள்ள இருக்கிற பிரச்சனை நீங்கள் தேவையில்லாமல் இப்போ எதுக்கு உள்ள நுழைக்கிறீங்க? ஆர்த்தி ரவியை பற்றி நேமை டேமேஜ் பண்ணுறதுனால உங்களுக்கு என்ன கிடச்சி போச்சு? சரி, ஆர்த்தி ரவிக்கு நீங்கள் அடுத்த ஒன்று சொன்னீங்க பார்த்தீங்களா, நீங்கள் வேணால் பாருங்கள், கடைசியில் குஷ்பு வந்து ரெண்டு பேரையும் சேர்த்து கல்யாணம் முடிச்சு வச்சாலும் வைப்பாங்க. தனுஷ் டைவர்ஸ் பண்ணதுக்கு காரணம் ஆர்த்தி ரவிக்கு இதுதான், இவங்க ரெண்டு பேரையும் சேர்த்து வச்சு கல்யாணம் முடிச்சாலும் முடிச்சு. அதாவது யோசிக்காத ஒரு விஷயத்தை நீங்கள் யோசிக்க வச்சு ரெண்டு பேரையும் சேர்த்து வைக்கிற ஐடியா இது. இந்த தப்பு பண்ணுறது நல்லா இருக்குமான்னு தெரியல suchitra அவர்களே. ரெண்டாவது வந்து நீங்கள் ஃபீல்டுலேயும் இல்லை, ஃபீல்டுக்குள்ளேயும் வரலை, நீங்கள் வெளியிலையும் போயிட்டீங்க. உங்கள் ஹஸ்பண்ட் பண்ணிட்டார், துரோகம் பண்ணிட்டார், நீங்கள் வெளியில் போயிட்டீங்க, அவுட் ஆஃப் the field போயிட்டீங்க, ஏதோ ஒரு ஜாப்புக்குள்ளே போயிட்டீங்க. இப்போ என்ன டேஸுக்கு நீங்கள் திருப்பி உள்ளே வந்து எல்லா வேலையிலையும் பார்க்கணும், அது பண்ணணும் இது பண்ணணும்னு சொல்கிறீங்க. உங்கள் ஆதங்கத்தை புலம்பலை வந்து நீங்கள் விட்டுருங்க. அது நடக்க வேண்டிய நேரத்தில் நடக்கும். தனுஷ் தப்பு பண்ணியிருந்தாலும் அதுக்கு உண்டான தண்டனை அவருக்கு தான். அவருக்கு தான் சொல்கிறார்ல, சிவன் என் பின்னாடி இருக்காருன்னு, அந்த சிவன் பார்த்துக்க போகிறாரு. நீங்கள் என்னத்துக்கு தேவையில்லாமல் சும்மா கூவி கூவி குதிக்கிறீங்க? சரி, நீங்கள் குதிக்கிறதுனால தப்பு இல்லை, ஒரு குடும்பத்தை வந்து கும்மி அடிக்க விடுறீங்களே, அவங்க ஏற்கனவே கும்மி அடிச்சு தர்றாங்க, என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல். இதில் நீங்கள் வேறு எக்ஸ்ட்ரா போட்டு வந்து அம்மி அரைச்சி கும்மி அடித்து தேவையாது நமக்கு, இது தேவையில்லாத வேலை suchitra அவர்களே. நமக்கு வந்து இதை விட நிறைய வேலைகள் இருக்குது. வாழ்க்கையில் முன்னேறதுக்குன்னு 1000 விஷயங்கள் இருக்குது. தடைகளை தாண்டி போகிறதுக்கு 1000 வழிகள் இருக்குது. இது எல்லாத்தையும் விட்டுட்டு பிடிச்சி இழுத்து உட்காந்து இந்த மாதிரி பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கு இன்னும் அது கெட்ட பேர் தான். ஆல்ரெடி நெட்டிசன்ஸுக்கு எல்லாரையும் மென்டல் ஆகிட்டியா, லூஸ் ஆகிட்டியான்லாம் கேட்குறாங்க. எதுக்கு இந்த தேவையில்லாத வேலை? ஃபஸ்ட்டு ஃபீல்டுக்குள்ளே இருந்துட்டு நீங்கள் பேசுனீங்கனாலும் ஒரு நியாயம் இருக்குது. இல்லையே, அப்புறம் ஏன் பேசுறீங்க? தனுஷ் அன்றைக்கி தப்பு பண்ணி இருந்துக்கலாம், இன்றைக்குமே அதே தப்பு பண்ணுறாரா பண்ணலைன்றது நீங்கள் பக்கத்துல பார்த்தீங்களா, இல்லை விளக்கு பிடிச்சி பார்த்தீங்களா அப்படின்னு தான் கேட்பாங்க. ஸோ அதெல்லாம் வந்து ரொம்ப தவறான ஒரு விஷயம். ரெண்டாவது, அடுத்தவங்க குடும்பத்தோட அறிக்கையை வச்சு இல்லை வேறு ஏதாவது பப்ளிக் ஸ்டேட்மெண்ட்டை வச்சு நீங்கள் பேசுகிறது வேறு. ஆனால் அடுத்தவங்க குடும்பத்தோட பர்சனல் விஷயத்தை தெரியாத ஒரு விஷயத்தை தெரிந்த மாதிரி பேசுறதுங்கிறது வேறு. நீங்கள் ஃபீல்டுக்குள்ளே இருக்கும்போது ஒரு விஷயத்தை பேசுகிறீங்கன்னா நான் சொல்கிறது உண்மையாக தான் இருக்குன்னு நாங்கள் நம்பலாம். இப்போ நீங்கள் ஃபீல்டுக்குள்ளேயே இல்லை, இப்போ போய் நீங்கள் இந்த ஒரு விஷயத்தை பற்றி பேசுகிறீங்க அப்படின்னா உங்களுக்கு தான் வந்து நிறைய கண்ணடி கல்லடி எல்லாமே வரும்னு நான் நினைக்கிறேன். சரி, எதுக்கும் கொஞ்சம் சூதானமாக இருந்துக்குங்க.
Like, share and subscribe. Subscribe பண்ணாதவங்க இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. எங்களோட அப்டேட்ஸ் உங்களுக்கு வரணும்னா பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க.